வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் வேலைப்பளு அதிகரிக்கிற காரணத்தினாலும் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய அதீத அக்கறையினாலேயும் வாழ்க்கை சுமை காரணமாகவும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் பதட்டம், மன அழுத்தம், கோபம், எரிச்சல், அதாவது எல்லோருக்கும் ஏதோ ஒரு வீதத்தில் மன அழுத்தம், கவலை வாழ்க்கையில் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி மாறி மாறி வந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு வீட்டு பெண் எப்படி மனச்சுமையிலிருந்து விடுபடுவதற்கு எந்த விதத்தில் அவர் யுக்தியை கையாண்டார் என்று சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து ஒரு வீட்டு பெண் எப்போதும் வேலைப்பளுவின் காரணமாகவும் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய அக்கறையினாலும் ஒருவித பதட்டத்தோடையே எப்போதும் இருப்பார் அல்லது எரிச்சல் அடைவார். இப்படியாக அவருடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கும் காலகட்டத்தில் சில தினங்களாக பதற்றமோ கோபமோ எரிச்சலோ இன்றி அவர் அமைதியோடு காணப்பட்டார். ஒரு நாள் அவரது கணவர், நான் நண்பர்களோடு சேர்ந்து பியர் அருந்த போகிறேன் என்று அந்த பெண்ணிடம் கூறினார். அவரும் அமைதியாக சம்மதித்தார். அந்த பெண்ணின் மகன் இன்னொரு நாள் தனது தாயாரிடம் தயங்கியவாறு, அம்மா, நான் எல்லா பாடங்களிலும் பின்தங்கி இருக்கிறேன் என்றான். அதற்கும் அந்த பெண், ஒழுங்காக படித்தால் உன்னால் முடியும், முடியவில்லை என்றாலும் மறுபடியும் நீ அதே வகுப்பிலிருந்து படி என்றார் அமைதியாக. பின்பு ஒரு நாள் அந்த பெண்மணியின் மகள் ஓடி வந்து, அம்மா, என் காரை விபத்துக்குள்ளாக்கி விட்டேன் என்று சொன்னான். பதற்றத்தோடு அதற்கு தாய், கொண்டு போய் சரி செய்து விடு என்றார். ஆனால் மகள் பதற்றத்தோடு சொன்னார், தாய் அமைதியாக கொண்டு போய் சரி செய்து விடு என்றார். குடும்ப உறுப்பினர்கள் அவரின் அந்த அமைதியை கண்டு குழப்பம் கொள்ள ஆரம்பித்தனர். ஏனெனில் அந்த பெண்மணி முன்பெல்லாம் அதிக பதற்றம், எரிச்சல், டென்ஷன் படக்கூடிய பெண்மணியாக இருந்ததினால் அவர்கள் இந்த வித்தியாசத்தை என்னவென்று யோசித்தார்கள். ஏதாவது மருந்துகளை பாவித்து தன்னை அமைதிப்படுத்திக் கொள்கிறாரோ என்று கவலைப்படத் தொடங்கினர். ஒரு நாள் அந்த பெண்மணியே அனைவரையும் அழைத்து அமர வைத்து பின்வருமாறு கூறினார். சில உண்மைகள் புரிய எனக்கு நீண்ட காலம் எடுத்தது. அதாவது அவரவர் வாழ்க்கைக்கு அவரவர்தான் பொறுப்பு.
என்னுடைய கோபம், என்னுடைய பதற்றம், என்னுடைய பயம், என்னுடைய மன அழுத்தம், என்னுடைய தைரியம் எதுவும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கப் போவதில்லை. அவை என் ஆரோக்கியத்தை கெடுத்து என் பிரச்சனைகளைத்தான் அதிகரிக்கும். என் அன்பையும் தைரியத்தையும் மட்டுமே உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் என் அறிவுரைகளை நான் தருவேன். உங்களுக்காக நான் கடவுளுடன் பிரார்த்தனை செய்வேன். ஆனால் உங்கள் வாழ்க்கையை நான் வாழ முடியாது. ஏனெனில் என்னை சார்ந்து நீங்கள் இந்த பிறவியை எடுக்கவில்லை. இது உங்களுக்கு கிடைத்துள்ள வாழ்க்கை. உங்கள் பிரச்சனைகளுக்கு நீங்களே பொறுப்பு கூறல் வேண்டும். உங்கள் பிரச்சனைகளை களைந்து உங்கள் சந்தோஷத்தை நீங்களே தேடும் அளவுக்கு நீங்களும் எல்லா அறிவையும் பெற்றுள்ளீர்கள். ஆகவேதான் நான் அமைதியாகிவிட்டேன். குடும்பம் வாயடைத்து போய் இருந்தது. அன்றிலிருந்து அந்த குடும்பத்தில் ஒவ்வொருவரும் பொறுப்போடும் சிறப்போடும் செயல்படத் தொடங்கினர். நாமும் கூட இவ்வாறான வாழ்க்கையை வாழ்கிறோம். ஒரு நாட்டில் ஒரு சிலர் கையில் பணம் குவிந்திருப்பது போலே பொறுப்புகளும் குடும்பத்தில் ஒருவரிடமே குவிந்து கிடக்கின்றன. குறிப்பாக பெண்கள் தான் அனைத்தையும் செய்ய வேண்டிய நிலைமை பெண்களுக்கு தான் அதிகமாக ஏற்பட்டுள்ளது. இதனால் மன அழுத்தம் அவர்களை நோயாளியாக்கி விடுகிறது. குடும்பத்தில் நாம் அனைவரும் நமது பொறுப்பை நாமே பார்த்து கொண்டால், ஒவ்வொருவரும் தம் தம் பொறுப்புகளை பார்த்து கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஒவ்வொருவரின் மனதும் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக வாழலாம். இதுவரை இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.